அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள். மனைவியை அல்லாஹ் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதமாக கருதி பாதுகாக்க வேண்டும். திருமணத்தின் போது மஹரை உடனடியாக அந்த பெண்ணிற்கு கொடுத்துவிட வேண்டும். மனைவியின் உணவு, உடை, இருப்பிடம் ஆகிய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். இவைகளில் வீண் விரயம் செய்யக்கூடாது, கஞ்சத்தனமும் செய்யக்கூடாது. மாறாக நடுநிலையாக செலவு செய்ய வேண்டும். மனைவி கொடுமைக்காரியாக இருந்தால் அதை பொறுத்து கொண்டால் மாபெரும் நற்கூலி உண்டு. மனைவியின் மீது தேவையில்லாமல் சந்தேகம் கொள்வது, தீய எண்ணங்கள் கொள்வது இவைகள் எல்லாம் கூடாது. மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்றுவதும் அவளின் மனதை மகிழ்விப்பதும் அவசியமாகும். மனைவி தவறு செய்யும் போது அவளை திருத்துவதற்காக முதலில் உபதேசிக்க வேண்டும். இதில் திருந்தாவிட்டால் படுக்கையை ஒதுக்க வேண்டும். இதிலும் திருந்தாவிட்டால் காயமில்லாமல் லேசான முறையில் அடிக்க வேண்டும். எனினும் கன்னத்தில் அடிப்பதும் கடுமையாக அடிப்பதும் கூடாது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்கள் மனைவியிடம் அன்பான முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்களை அல்லாஹ் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள அமானிதமாக எண்ணி பாதுகாத்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.